நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போல தாய் தான் இருக்க என்ன வேணும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே.
மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவலி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ஸ் ஏத்தும் பாடி, கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் ஜல்லேபி லேடி, சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே.
Monica, Monica, love you Monica, baby ma Monica, Monica, love you Monica, baby ma Monica, ஏ ஊதுறாத.
என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே. என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே.
உன் வட்டி ஒரு கிளாசிக், அத பார்க்க அவது டிராபிக். ஒரு உண்மை சொல்லவா? சரி கொஞ்சம் சொல்லட்டுமா? எனக்கு சொத்து சுகம் வந்தா மாத்திடுற உந்தா, பத்தல நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா.
ஒரசாம பத்திக்கப்பா, உதட்டோரம் தித்திக்கப்பா, இருக்காத ஒத்தையில ஒத்தையில. ஒரு வாட்டி சந்திக்கப்பா, மயங்காட்டி சந்திக்கப்பா, தயங்காத மெத்தையில மெத்தையில. சாகும் நேரத்தில் புலம்பி அழுவாத, பூஜா ஆட்டத்தில் இன்னோசன்டானா தொல்ல, வறுமை கோலத்தில் நேர்மை பார்க்காத, இளமை காலத்தில் டீசன்சி நல்லா இல்ல. நிலவ செவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி, மனச ரெண்டாக்கி வரவாக்கில்ல. இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி, பாஷா கைப்பட்டு நம்மல.
வா வா ஊது ஊது. அட வாங்க மோனிகா.
வணக்கம். மைக்க கிட்ட வச்சு கதைக்கணும், அப்பதான் எல்லாரும் கேட்கும். வணக்கம். கிட்ட வச்சு சத்தமா கதைக்கணும். வணக்கம். ரைட், இப்ப கதைக்கிறது கேக்குதா எல்லாருக்கும்? அக்கா கதைக்கிறது கேக்குதா? ஓமா, ரைட். அப்ப என்ன பேர் உங்களுக்கு? ஞான ரஞ்சி. ரஞ்சி என்று சோட்டா கூப்பிடுவோம் அப்படியா? சரி, அப்ப நாங்க ரஞ்சியை காண கூப்பிடுறோம் என்ன? சரி, அப்ப ரஞ்சியக்கா சொல்லுங்க, இன்னைக்கு ஏதாச்சும் வீட்டில் என்ன விசேஷம் நடந்து இருக்குது? ஆ? என்ன விசேஷம் உடைய வீட்டில்? பர்த்டே. ஏன்னா அப்ப ரஞ்சியக்காக்கு இன்றைக்கு பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு? 60வது பிறந்த நாள். என்ன?
ரைட். உங்களோட 60வது பிறந்த நாளை வந்து உங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாரையும் அழைச்சி சிறப்பா வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆ, அப்ப கேக் எல்லாம் கட் பண்ண போறீங்க. சரி, அப்ப இன்றைக்கு உங்களோட 60வது பிறந்த நாளாம் என்று சொல்லி, உங்களோட 60வது பிறந்த நாளாம் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்ன, அதாச்சும் இன்றைக்கு உங்களுக்கு 60வது பிறந்த நாளாம்னு சொல்லி உங்களோட 60வது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவன் அன்பான வாழ்த்துக்களையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமா. ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்களோட 60வது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும். உங்களோட பிறந்த நாளை வந்து ஒரு வித்தியாசமான முறையில அவன் அன்பான வாழ்த்துக்களையும் உங்களுக்கு கொடுக்கணுமா, உங்களையும் இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தியும் பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் சர்ப்ரைஸா கொஞ்சம் ஏற்பாடுகள் செஞ்சிருக்கணும். என்ன, அதாச்சும் சர்ப்ரைஸா டெக்கரேஷன் எல்லாம் போட்டிருக்குது. மிக்கி மினி எல்லாம் அனுப்பி இருக்கணும். மிக்கி மினியும் கேக் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளை கொஞ்சம் சர்ப்ரைஸோட உங்களை செலிப்ரேட் பண்ணணுமாம்னு சொல்லி. அப்ப எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு டெக்கரேஷன் எல்லாம் போட்டு இப்படி செலிப்ரேஷன்ல நடக்குமான்ட்டு? ஆ? தெரியுமா அப்படி எல்லாம் ஏற்பாடு நடக்குதுன்னு? தெரியாதா? அப்ப எங்க போனீங்க இவ்வளவு நேரம்? இவ்வளவு நேரம் எங்க நின்று நீங்கள்? எங்க? அம்மா விட்டு நீங்க நின்றீங்களா? ஆனா எங்க டெக்கரேஷன் எல்லாம் போட்டு கிடக்கு. அப்ப ஏன் உங்க அம்மா விட்ட போனீங்க நீங்க? ஆ? சும்மா போனீங்களா? அம்மா வர சொல்லி கூப்பிட்டவா, அதால போனீங்களா? அப்படியா? ரைட். அம்மா விட்ட போய் வந்து பார்த்தா இங்க டெக்கரேஷன் எல்லாம் போட்டு கிடக்கு. ஆ? கேட்கல, ஏன் டெக்கரேட் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறீங்களேன்னு கேட்டீங்களா? ஏன் கேட்கல? பிறந்த நாள்னு தெரியும் தானே, அப்ப எனக்கு தான் ஏதோ நடக்குதுன்னு வச்சுக்கிறீங்களா? அப்படியா? ஆ? சரி, அப்ப உங்களோட பிறந்த நாள் அவங்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் சர்ப்ரைஸோட சில விஷயங்களை செய்யணுமா அவன்ட்டு ஆசைப்பட்டு, என்ன இந்த மாதிரி டெக்கரேஷன் எல்லாம் போட்டிருக்கிறோம். இன்னும் ஸ்பெஷலா வந்து மிக்கி மினி எல்லாம் அனுப்பி இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்போட சந்தோஷத்தோட உங்களோட பிறந்த நாளை கேக் எல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணணுமாம், உங்களையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை செஞ்சிருக்கணும். டெக்கரேஷன் போட்டிருக்கு, கேக் எல்லாம் வந்திருக்குது, மிக்கி மவுஸ் மினி மவுஸ் வந்து டான்ஸ் எல்லாம் பண்ணினோம். ஸோ உங்களை சந்தோஷப்படுத்தி இன்றைக்கு கேக் எல்லாம் வெட்டணுமாம் என்று உங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கணும். அப்ப சந்தோஷமா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது? எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம். எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி எல்லாம் நடக்குமென்று? ஆ? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிச்சிருக்கு. சரி, பிடிச்சிருந்தா மட்டும் போதாது. இப்ப அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப யார் இந்த மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சு அனுப்பி இருப்பினோம்னு சொல்லி இப்ப நீங்க கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? யார் இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருப்பினம்?
யாரா இருக்கும்? உங்களுக்கு தெரியாம இப்படி டெக்கரேஷன் எல்லாம் போட்டிருக்கு, கேக் எல்லாம் ரெடி பண்ணி இருக்கணும், மிக்கி மவுஸ் எல்லாம் வந்திருக்குது. யாரா இருக்கும் இப்படி எல்லாம் செஞ்சிருக்கணும்? நிறைய யோசிக்கிறீங்க. ஆ? கணக்கா யோசிக்கிறீங்க உங்களோட. யார் இந்த மாதிரியான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணும்? ஏதாச்சும் ஐடியா இருக்கா? யார்?
சிவந்தி.
யாரு?
சிவந்தி.
சிவந்தி. சிவந்தி என்றது? சிவந்தி என்றது யார்? தங்கச்சி. எங்க இருக்கிறா? ஜெர்மன்ல இருந்து தங்கச்சி தான் இன்றைக்கு இப்படி எல்லாம் சர்ப்ரைஸா அரேஞ்ச் பண்ணிருப்பான்னு சொல்றீங்க, அப்படியா? இல்லையே, தங்கச்சி செய்யல. ஆ? தங்கச்சி செய்யல. அப்ப மகன், மகனுக்கு என்ன பேர்? துசி. அவர் எங்க இருக்கிறார்? ஆ? யோசிக்கட்டுமா? வடிவா யோசிச்சு சொல்லட்டுமா உங்களை? ஜெர்மன்ல இருந்து மகன் இல்லையே, மகனும் கொடுக்கல. ஆ? வேற யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. வேற யாரும் இல்லை அப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள்? ஆ? யாரு? லக்கி. லக்கி என்றது முன்னுக்கு பார்த்து சொல்றீங்க. யார் லக்கி என்றது? யார்? மகள். லக்கி யாரு செஞ்சிருப்பாவா? லக்கி, நீங்க அரேஞ்ச் பண்ணீங்களா இப்படி? ஆ? இல்லையா? அவன் இல்லையா? அப்ப யாருடா அப்படி செஞ்சது? வேற ஒருத்தரும் இல்லை. உங்களுக்கு அதாச்சும் இந்த மாதிரி செய்யறேன்னு சொன்னா இவையல் தான் செய்வினம்னு சொல்லி ஒரு மூன்று பேரை கெஸ் பண்ணி சொல்லி இருக்கிறீங்க. ஏன்னா இது நாங்க தான் சொல்லணும் யாருன்னு சொல்லி. சரி, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சது யாருன்னு தெரிஞ்சா அவைகளுக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்படி எல்லாம் செஞ்சது யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு? நன்றி மட்டும்தான். இல்லாட்டிக்கு ஏன் தேவையில்லாத வேலை பார்த்து நீங்க கேட்பீங்க? ஆ? சரி, அப்ப யார் இந்த மாதிரியான ஏற்பாடு செஞ்சேன்னு சொல்லி பார்ப்போமா? ஆ? சரி, நான் அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய 60வது பிறந்த நாள் என்ன? உங்களோட 60வது பிறந்த நாள் என்று சொல்லி இந்த மாதிரியான ஏற்பாடுகளை செஞ்சவைக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஏனென்று சொன்னால் நீங்கள் என்று சொன்னால் அவைகளுக்கு சரியான விருப்பமாம். என்ன? அப்ப உங்களோட பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாசமான முறையில அவையின் அன்பான வாழ்த்துக்களையும் உங்களுக்கு கொடுக்கணுமாம், உங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் என்று இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னால், நீங்க வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி யாரா இருக்கும்? சரி, அந்த மூன்று பேர்ல ஒரு ஆள் தான். நீங்க சொன்ன மூன்று பேர்ல ஒரு ஆள் தான். யாரா இருக்கும்? ஆ? சுவந்தி தான், சுவர். எந்த மாற்றமும் இல்லை. ஆ? சரி, நான் அதாச்சும் இந்த மாதிரி யார் இந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன்னு சொன்னா உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். ஆனா ஒரு சின்ன ஒரு கவலையாம் இந்த ஏற்பாடுல செஞ்சாக்களுக்கு. என்ன கவலையாம்? இந்த ஏற்பாடு எல்லாம் செஞ்சாக்களுக்கு சின்ன ஒரு கவலையாம்.
என்ன கவலையா இருக்கும்? உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்திலே இல்லையாம் அவையல். ஏனென்று சொன்னா ரொம்ப தூரத்திலே இருக்கினமாம். தூரத்தில் இருந்தாலும் அவையின் அன்பான வாழ்த்துக்கள் இன்றைக்கு உங்களுக்கு வந்து முழுமையா சேரணும். உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் என்று சொல்லி இந்த மாதிரியான ஏற்பாட்டை யார் செஞ்சதுன்னு சொன்னால், நீங்க வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களுடைய தங்கச்சி இல்லை, உங்களுடைய அன்பான மகன். என்ன பேர் மகனுக்கு? துசி. எங்க இருக்கிறார்? ஜெர்மன்ல இருக்கிறார். ரைட். அப்ப மகன் தான் வந்து இன்றைக்கு அம்மாக்கு 60வது பிறந்த நாள். ஸோ அம்மாக்கு இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து அம்மாவை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா? எதிர்பார்த்து நீங்களா என் மகன் இப்படி சர்ப்ரைஸ் வந்து கொடுப்பாரு? எதிர்பார்த்து நீங்கள். அப்ப எதிர்பார்த்த மாதிரி நடந்துட்டுது. எதிர்பார்த்த மாதிரியே நடந்துட்டுது. எதிர்பார்க்கல. ஆனா அப்படி ஒரு சர்ப்ரைஸை அனுப்பி இருக்கிறார். சந்தோஷம். என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு? நன்றி மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ? சரி, ஏன்னா அதாச்சும் அன்பான மகன், அழகான மகன், அவர் வந்து ஆசைப்படுறார், நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி. என்ன அப்ப அவர் ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே லைஃப்ல சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா. கேக் வெட்டுவோமா? சிரிக்கலாம் கொஞ்சம். ரைட், கேக் வெட்டுவோம். என்ன?
ஏனென்றால் உன் பிறந்த நாள். உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள். ஏனென்றால் உன் பிறந்த நாள். கிளை ஒன்றில் மேடை அமைத்து ஒளி வாங்கி கையில் கொடுத்து பறவைகளை பாடச் செய்வேன். இலையெல்லாம் கைகள் தட்ட அதில் வெல்லும் பறவை ஒன்றை உன் காதில் கூவச் செய்வேன். உன் அறையில் கூடு கட்டிட கட்டளையிடுவேன்.
அதிகாலை உன்னை எழுப்பிட உத்தரவிடுவேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன் பிறந்த நாள். மலையுச்சி எட்டி பனிகட்டி வெட்டி உன் குழியில் தொட்டியில் கொட்டி சூரியனை வடிகட்டி பனியெல்லாம் உருக்கிடுவேன். உன்னை அது குளிக்கத்தான் இது பார்த்து இறக்கிடுவேன். Yeah, yeah, yeah.